தாது மணல் அள்ள தடை விதித்த தமிழக முதல்வர் ஜெயலலிதாவுக்கு தூத்துக்குடி மாவட்ட மீனவர் ஐக்கிய முன்னணி நன்றி தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய மீனவ ஐக்கிய முன்னணி ஒருங்கிணைப்பாளர் subash, தூத்துக்குடி, நெல்லை, virudhunagar, kanyakumari மாவட்டங்களில் நடந்த தாது மணல் கொள்ளை குறித்து இன்னும் ஒரு வாரத்தில் அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளதாக முதல்வர் கூறியுள்ளதாகவும், மணல் அள்ளி கொள்ளை லாபம் அடைந்த நிறுவனங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
தமிழகமெங்கும் தாது மணல் எடுப்பதற்கும் தாது மணல் கொண்டு செல்வதற்கும் தடை விதிக்கப்படுவதாகவும் தமிழக அரசு தெளிவுபடுத்தியுள்ளது. எனவே இந்த அறிவிப்புகளை மீனவர் ஐக்கிய முன்னணி மிகுந்த மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றது. அதே வேளையில் கடந்த இருபது ஆண்டு காலமாக தென் தமிழக கடற்கரையோரங்களை கபலீகரம் செய்த தனியார் தாது நிறுவனங்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர்களை கைது செய்து சட்டத்திற்கு முன்பு நிறுத்த வேண்டும். அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக சேர்த்த அனைத்து சொத்துக்களையும் அரசு பறிமுதல் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் தமிழக அரசுக்கு இன்றைய தினம் வலியுறுத்த இருக்கின்றோம்.